ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாய் தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நீங்களும் ஸ்தோத்திரம் செலுத்துங்க. கர்த்தர் மகிமை அடைவாராக. பிரியமானவர்களே, நான் தொடர்ந்து 2 நாளாய் இந்த VBSக்குரிய அறிவிப்பு கொடுத்து கொண்டு வருகிறேன். ஜெப குறிப்பு இது. தேவ சமூகத்துக்குள்ளாக நாளை அது தொடங்கப்படுகிறது. ஆகையால் தேவனாகிய கர்த்தர் இந்த ஊழியத்திலே வருகிற பிள்ளைகளை ரட்சிப்புக்குள்ளாய் நடத்தும். இந்த குடும்பங்கள் யாவும் ரட்சிக்கப்படவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த பிள்ளைகளுக்குரிய தேவைகள் சந்திக்கப்பட, இந்த பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் போஷிக்கப்பட, நல்ல ப்ரைஸ் இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட செபிங்க. செபிக்கிற பிள்ளைகள் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாரானால் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற ஆசையும் நல்ல குணநலங்களும் இருக்குமானால், தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த ஊழியத்தை தாங்க விருப்பம் இருக்குமானால் நீங்கள் அந்த ஊழியத்தை தாங்கலாம். எப்படி என்று சொன்னால், GPay number இருக்கிறது, QR code scanning இருக்கிறது, அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட யோபின் புஸ்தகம் 34வது அதிகாரம் 30வது வசனம், ஒரு ஜனத்துக்கானாலும் ஒரு மனுஷனுக்கானாலும் அவர் சமாதானத்தை அருளினார், யார் கலங்க பண்ணுவான்? அவர் தமது முகத்தை மறைத்தால் அவரை காண்கிறவன் யார்? ஒரு மனுஷனானாலும் ஒரு ஜனமானாலும் எந்த மக்களாக இருந்தாலும் அவர்களுக்கு தேவன் சமாதானத்தை கொடுக்கும் பொழுது கலங்க பண்ணுகிறவன் யார்? யார் கலங்க பண்ணுவான்? நான் பதில் சொல்லட்டுமா? பிசாசு தான் கலங்க பண்ணுவான். அல்லேலூயா. ஆனாலும் அவனால் ஜெயம் பெற முடியாது. ஏன் அந்த சமாதானத்தை பிசாசு கலங்க பண்ணுகிறான்? ஆண்டவர் இந்த உலகத்திலே சமாதானத்தை வச்சுட்டு போகிறேன்னு சொன்னார். உங்களுக்குள்ளாக வைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இந்த சமாதானம் தான் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளாகவும் நல்ல காரியத்தை விளங்க பண்ணுகிறது. ஆனால் அந்த சமாதானத்தையே கலைக்க நினைக்கிறான் பாரு பிசாசு. அல்லேலூயா. அவனை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நீ யாருடா என் ஜனத்துக்கு நான் சமாதானத்தை வச்சுட்டு இருக்கும்பொழுது நீ யார் அதை கலைக்கிறது, அதில் குழப்புறது, உனக்கு என்னடா வேலை அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அல்லேலூயா. ஆகையால் பிரியமானவர்களே, தேவன் நம்மிடத்தில் ஒரு சமாதானத்தின் நதியை கர்த்தர் உண்டாக்கி வைத்திருக்கிறார்.
அந்த நதி நமக்குள்ளாக இருக்கிறது. இந்த உலகம் கொடுக்கக்கூடாத சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து விட்டு போகிறேன் என்று சொன்னார். சமாதானமாய் இருங்கள் என்று சொன்னார். அப்ப ஒரு மனுஷனானாலும் ஒரு ஜனமானாலும் அவர் சமாதானத்தை கொடுத்திருக்கும் பொழுது அந்த சமாதானத்தை கெடுப்பதற்கு நீ யாருடான்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். பிசாசே நீ யாருடா? பிசாசு தான் அப்படி பண்ணுவான். ஜனங்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, குடும்பம் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, சபை ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, சபையார்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, ஊழியர்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது. அவனுக்கு பிடிக்கோ பிடிக்காது, அவன் எப்படியாவது குழப்பத்தை உண்டு பண்ணணும், எப்படியாவது பிரச்சனையை உண்டு பண்ணணும். அவனுடைய நோக்கமெல்லாம் சமாதானத்தை கெடுப்பதற்காக தான். சமாதானம், சமாதானம், சமாதானம் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை தான் பிசாசு என்ன பண்ணுறான், முதலாவது உடைக்க பார்க்குறான். அந்த சமாதானத்தை உடைச்சிட்டா அங்கே ஒன்றும் இல்லாமல் போய்விடும், அவர்கள் ஒன்றும் இல்லாமல் போய்விடுவார்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், என் சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். என்னுடைய சமாதானம் உங்களுக்குள்ளாக இருக்கும். அவரே கேள்வி கேட்கிறார், யார் என் சமாதானத்தை கெடுப்பது? என் ஜனத்துக்கு கொடுத்த என்னுடைய சமாதானத்தை கெடுக்குவன் யார்? இப்போ அவனுக்கு விரோதமாக என் முகத்தை மறைக்கிறேன்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் முகத்தை உனக்கு விரோதமாய் மறைச்சிட்டான்னா நீ செத்து போயிடுவடா, நாசமாக போயிடுவே. புரியுதா உனக்கு? விளங்குதா? சமாதானத்தை நீ எந்த அளவுக்கு சீர்குலைக்கிறாயோ அந்த அளவுக்கு உன் குடும்பத்தை சீர்குலைத்து நாசப்படுத்துவார். புரியுதா உனக்கு? ஆகையால் கர்த்தருடைய சமாதானத்துக்கு விரோதமாக எழும்பாத. தேவன் இந்த உலகத்தில் ஒவ்வொருவருக்குள்ளாகவும் அவருடைய சமாதானத்தை கொடுத்திருக்கிறார். சமாதானம் என்கிற பெயரில் கலையை விதைக்காத, குழப்பத்தை உண்டாக்காத, விரிச்சலை உண்டாக்காத, நாசமாக போயிடாத. அல்லேலூயா. நீ அநீதிக்கும் பாவத்துக்கும் பிள்ளையாக பிறந்திருக்கிற, சமாதானத்துக்கு பிள்ளை நீ பிறக்கலை. அதனால் அவர்கிட்ட மோதி பார்க்காத. ஜஸ்ட் அவர் முகத்தை கொஞ்சம் அப்படி விளக்கிட்டார்னா நீ மண்ணுக்கு தான் போவ. அதனால் ஜாக்கிரதையாக இரு. பிரியமானவர்களே, இது சத்துருக்கு உண்டாக்கப்பட்ட வார்த்தை. அதனால் நீங்கள் உங்கள் சமாதானத்தை கெடுத்துக்கொள்ளாதீங்க. நீங்களே உங்கள் சமாதானத்தை கெடுத்துக்கொள்ளாதீங்க. கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறார். சமாதானம் கர்த்தருடையது. அல்லேலூயா. ஆகையால் உன்னுடைய சமாதானத்தை கெடுக்க ஒருவனும் வர முடியாது. நம்முடைய சமாதானத்தை கெடுக்க ஒருவனும் வர முடியாது. என்னுடைய சமாதானத்தை கெடுக்க ஒருவரும் வர முடியாது. ஆகையால் தேவ சமூகத்துக்குள்ள சமாதானமாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம்.
காக்கா கூட்டத்தை பாருங்க, அதை கற்றுக் கொடுத்தது யாருங்க அப்படின்றாங்க. ஏன் இருக்கிற மிருகங்களுக்கு நல்ல குணம் வந்து காக்காவுக்கு தாங்க. எல்லா மிருகத்துக்கும் போட்டு பாரு, அது ஒண்டி தான் சாப்பிடும். ஆனால் காக்காவுக்கு நீ எதனா போட்டு பாரு ஆகாரத்தை, அது அந்த ஆகாரத்தை பார்த்த உடனே கத்த ஆரம்பிச்சிடும். ஏன்னா எல்லா காக்காவும் கூப்பிடும். அதுக்குள்ளே ஒரு சமாதானம், நான் மட்டும் சாப்பிட்டா போதாது, எல்லாம் என் கூட்டாளி எல்லாம் சாப்பிடணும்னு சொல்லி. ஆனால் அதுக்கு இருக்கிற அறிவு கூட ஆறு அறிவு உள்ள மனுஷனுக்கு கிடையாது. சரியா? சமாதானத்துக்கு விரோதமாக நிற்காத, செத்து போயிடுவேன். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய சமாதானத்தை கெடுக்கிறவர்கள் அநேகர் உண்டு ஆண்டவரே. நான் என் ஜனத்துக்கு கொடுத்த சமாதானத்தை கலங்க பண்ணுகிறவன் யார் என்று சொல்லி கேட்டீங்கப்பா. அநேகர் இருக்கிறார்கள், இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஆனாலும் கர்த்தர் உம்முடைய வார்த்தையினாலே எங்களை ஆட்சி தேற்றினதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய சமாதானத்தை எனக்கு வைத்ததற்காக, எங்களுக்கு கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறேன். விசேஷமாய் யூடியூப் நேயர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இவர்களுக்குள்ளாக குழப்பத்தையும் கலக்கங்களையும் சமாதானத்தையும் கெடுக்கிற பொல்லாத கிரியைகளை கர்த்தர் அழிக்கிறேன். சபையார்களுக்குள்ளாக, ஊழியங்களுக்குள்ளாக, சபையார் ஆண்டவரே குடும்பங்களுக்குள்ளாக, ஊழியக்காரருடைய குடும்பங்களுக்குள்ளாக, ஆண்டவரே சபைக்குள்ளாக சமாதானத்தை கெடுக்கிற பொல்லாத ஆவியினுடைய கிரியைகளை இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து கொள்கிறேன் அப்பா. உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளாய் மூடி மறைத்து உம்முடைய சமாதானத்தினாலே கர்த்தர் எங்களை நடத்துவீராக. தாழ்த்துகிற வறுமையாக்குகிறோம். இந்த நாளிலே பிறந்த நாள் ஆண்டவரே திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இந்த நாளிலே ஆண்டவரே பிறந்த நாளை கொண்டாடுகிற அருமையான ஆண்டவரே பேத்தி ஆண்டவரே ரேச்சலுக்காக நான் செபிக்கிறேன். மகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறேன். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். மகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இப்படியாய் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதி. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக செபிக்கிறேன், சபைகளுக்காக செபிக்கிறேன், சபை மக்களுக்காக செபிக்கிறேன். சமாதானத்தை கெடுக்கிற பொல்லாத கிரியைகளை உடைக்கிறேன் அப்பா. ஆமாண்டவரே, ஊழியக்காரருக்கும் சபையாருக்கும் விரோதங்களை உண்டு பண்ணுகிற பொல்லாத கிரிகளை அழிக்கிறேன். சபையிலே கலகங்களை உண்டு பண்ணுகிற பொல்லாத கிரிகளை அழிக்கிற இயேசுவின் நாமத்தினாலே. இந்த கல்லின் மேல் மோதுகிறவன் நொறுங்கி போவான், அந்த கல் எவன் மேல் விழுமோ அவனை நசுக்கி போடும் என்று சொன்னீங்களே. ஆமாண்டவரே, இதுக்கு விரோதமாக கலகம் பண்ணுகிற எல்லா பொல்லாத கிரியைகளையும் மனுஷர்களையும் கர்த்தர் அதமாக்கி போடுவீராக. அப்படி செய்வதற்கு ஸ்தோத்திரம். இயேசு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்புக்கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.